பதிவு வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கான பதிவு. இதில் முதல்ல வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய அவர்களுக்கு எங்களுடைய வேதனையை பகிர்ந்து கொண்டு, அத்தோடு வந்து தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு நன்றி சொல்லும் விடயமாகத்தான் இந்த பதிவு போக இருக்கின்றது. முதல் கட்டமாக கடந்த வாரம் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழகத்தின் உறுப்பினர்கள் ஒரு கூட்டம் ஒன்று நடத்தியிருந்தார்கள். அந்த கூட்டத்தில் வந்து எங்களோட பெரும் தலைவர், தேசிய தலைவர், தமிழீழ தேசிய தலைவரை பற்றி ஒரு குறையான முறையில் வந்து அவரோட கட்சி தொண்டன் ஒருத்தர் பேசியிருந்தார். அது எங்களுக்கு பெரிய வேதனையை தந்திருந்தது. அதே மேடையில் வந்து நாலாவது ஆளாக பேசினவர் வந்து அது தவறான விடயம் என்றதை பதிவு செய்திருக்கிறார். அதன் பின்னர் மிக வேகமாக அந்த பேசிய நபரை அந்த கட்சியிலேருந்து அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி இருக்கிறார்கள், கட்சியிலேருந்து நீக்கியிருக்கு. அவரும் வந்து தான் அது தமிழ தேசிய தலைவரை பேசி அது வந்து தவறு என்று சொல்லி அவரும் மன்னிப்பு கேட்டிருக்கிறார். உண்மையிலே ஒரு கட்சி என்று சொன்னால் அப்படித்தான் இருக்கணும். எப்படி என்றால் இன்றைக்கு அந்த கட்சி வந்து என்ன தேர்தலில் நிற்க இல்லை, இப்பத்தான் அவர்கள் கட்சி தொடங்கி இருக்கிறார்கள். தொடங்கின உடனேயுமே அந்த கட்சி வந்து நடவடிக்கை எடுக்கிற அளவுக்கு அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்குது. உண்மையில வந்து தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் சகோதரர் விஜய் அவர்களுக்கு அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த முடிவுக்கு நாங்கள் எதிர்பார்ப்பதெல்லாம் எங்களோட மண் சுதந்திரம் அடைவதற்கு நாங்கள் தமிழீழத்துக்காக போ போராடி இருந்த நாங்கள் எங்களோட தமிழீழத்தை மீட்பதற்காகத்தான் இன்று வரையும் போராடி கொண்டிருக்கிறோம். விஜய் அவர்களாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் எங்களோட கோரிக்கை வந்து உண்மையில வந்து இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை வேணும், அங்கு ஒரு பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும், ஸ்ரீலங்கா அரசை வந்து சர்வதேச நீதிமன்றத்தை நிறுத்த வேண்டும் பல கோரிக்கைகளோட செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் கொண்டு வந்த தீர்மானம் இன்று வரையும் தமிழ்நாடு சட்டமன்றத்தில் வந்து உறங்கு நிலையில இருக்குது. அதை வந்து தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சராக யார் வருகின்றீர்களோ அவர்கள் இதை கையில் எடுத்து இதை எங்களுக்குரிய நீதியை பெற்று தருவங்க, எங்களோட நாடு விடுதலை அடைவதற்கு நீங்கள் எல்லாரும் சேர்ந்து உழைக்க வேணும் என்பதை எல்லாருக்கும் நான் கேட்டுக்கொண்டு, அதிலேயும் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களுக்கு மீண்டும் தமிழீழ மக்கள் புலம்பெயர் தமிழர்கள் மத்தியில் எல்லோரும் சேர்ந்து உங்களுக்கு நன்றியையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு அடுத்த கட்டம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கான பதிவு இது அடுத்தது. உண்மையில வந்து மதிப்புக்குரிய ஸ்டாலின் அண்ணர் அவர்களே, நாங்கள் பெரும் நம்பிக்கை உங்களை வச்சிருந்த நாங்கள் எதுவோ ஒரு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து நிச்சயமாக எங்களை விடுதலைக்கு குரல் கொடுப்பீங்கள், எங்களை தமிழத்துக்குரிய ஒரு அணுகுமுறையை கொண்டு போவீங்கள் என்று நாலரை வருடமாக நீங்கள் எதுவும் செய்யவில்லை. நாங்கள் பல மாநாடுகள் நடத்தி உங்களுக்கு கையில் கொண்டு வந்து ஒவ்வொருத்தரும் கொண்டு வந்து அந்த தீர்மான கொப்பிகளை வந்து உங்களோட கையில் ஒப்படைச்சவ, உங்களோட அதிகாரிகளிடம் ஒப்படைச்சவ. உங்களுக்கு தெரியும், அமைச்சர் ஆனந்தி சசிதரன் கூட வந்து நின்று அங்கே ஒழுங்குபடுத்தி அந்த மாநாடுகளை செய்தது. அதில் பல கட்சிகள் பல இயக்கங்கள் சேர்ந்து அந்த கோரிக்கையை கைவிட்டால் நீங்கள் எதையுமே நீங்கள் கண்டுகொள்ளவில்லை. சரி, பரவாயில்லை, நீங்கள் கண்டுகொள்ளவில்லை என்றாலும் பரவாயில்லை. ஆனால் நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஒரு பாராளுமன்ற உறுப்பினரோட வந்த கட்சியின் பேச்சை கேட்டுக்கொண்டு நீங்கள் வந்து இந்தியாவுக்கும் த தமிழீழத்துக்கும் ஒரு போஸ்ட்மானாக, ஒரு தபால்காரனாக செயல்பட்டது உண்மையில வந்து எங்களுக்கு வேதனையை தருகின்றது. உண்மையில நீங்கள் மத்திய அரசு சொல்ல வேண்டிய விடயம் என்னன்னா, தமிழ்நாடு சட்டசபையில கொண்டு வந்த தீர்மானம் வந்து அப்படியே இருக்குது. அந்த தீர்மானத்தை வலு சேர்க்கிற முறையில நீங்கள் கொண்டு வந்திருந்தால் உண்மையில வந்து உங்களை பாராட்டக்கூடிய விடயமா இருக்கும். ஆனா இது உங்களுக்கு ஒரு வேதனையை தந்து நீங்க சொல்றீங்க, நாங்கள் சிறுபான்மை இனம். நாங்கள் சிறுபான்மை இனம், தமிழ் வந்து பெரும்பான்மை இனம். எங்களுக்கென்று வரலாறுகள் இருக்குது. ஆனால் நீங்கள் அதை சிறுபான்மை இனம் என்று சொல்றீங்க, மற்றது கூட்டாட்சி என்று சொல்லிருக்கிறீங்க. உண்மையில தமிழ்நாடு முதலமைச்சருக்கு தெரியும், இன்றைக்கு சாதாரண ஒரு கோயிலில் விளக்கேற்றுற விஷயத்திலேயே வந்து மத்திய அரசின் நெருக்கடி எவ்வளவுல இருக்குது, நீதிமன்றம் வரையும் போய் போலீஸ் தடியடி நடத்துகிற அளவில் இருக்குது. அப்போ உங்களோட கூட்டாட்சி எப்படி இருக்கின்றது, உங்களோட மாநில சுயாட்சி எப்படி இருக்கின்றது உங்களுக்கு தெரியும். உங்களுக்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து எதையும் பெற்றுக்கொள்ள மாட்டாமல் எதையும் செய்ய மாட்டாமல் வெறும் நகரசபையை ஒரு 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 முதலமைச்சராகத்தான் நீங்கள் இருக்கிறீங்க, உங்களுக்கு தெரியும். நாங்கள் தமிழீழத்துக்காக எங்களோட சொந்த மண்ணில் வாழ்வதற்காகத்தான் நாங்கள் எங்களோட போராட்டத்தை செய்த நாங்கள் அந்த கோரிக்கையை தான் தமிழ்நாடு மக்கள்கிட்டே இந்திய அரசுகிட்டே நாங்கள் ஆதரவு நாடி வந்த நாங்கள். ஆனால் நீங்கள் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஐயா மதிப்புக்குரிய கருணாநிதி ஐயா அவர்கள் விட்ட தவறை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வீணா போன திருமாவளவனை நம்பி அதே தவற மகனும் செய்துட்டார் என்ற ஒரு பேரை நீங்க பதிவு செய்திருக்கிறீர்கள். இருந்தாலும் கெட்டு போகவில்லை, நாள் போகவில்லை. நாளைக்கு என்ன மூன்று நாலு மாதம் உங்களோட ஆட்சி காலம் இருக்குது, தேர்தலுக்கு போக போறீங்க. அதுக்கிடையிலேயாவது நீங்கள் உங்களோட முடிவை நீங்கள் உங்களோட குரலை செய்யலாம். உங்கள்கிட்ட நிறைய நாங்கள் எங்களோட கோரிக்கையில நாங்கள் நாங்கள் மட்டுமில்லை, வைகோ அண்ணையிலிருந்து வேல்முருகன் அண்ணையிலிருந்து குளத்தூர் மணி அண்ணையிலிருந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து கொண்டு வந்து உங்கள்கிட்ட அந்த கோரிக்கையில கொண்டு வந்து கொடுத்துருக்கிறோம். நீங்கள் எதையும் கண்டுகொள்ளவில்லை. காரணம் அதுதான் எங்களோட கோரிக்கை. நாங்கள் எங்கட மண்ணில் சொந்த காலில் நிற்பதற்காகத்தான் நாங்கள் போராடி அந்த கோரிக்கை கூட கொண்டு வந்த நாங்கள். நீங்கள் ஒரு திருமாவளவனை நம்பி ஒரு திருமாவளவன்ற வழிகாட்டல்ல இன்றைக்கு மு க ஸ்டாலின் திமுக ஒரு கேள்விக்குறியில கொண்டு வந்து விட்டுருக்கு. உண்மையில திருமாவளவன் அவர்கள் வந்து செய்தது மிக மிக ஒரு துரோகமான செயல். அவருக்கு எங்கட மண்ணில் வந்து இருந்து தலைவரோட பழகி இங்கே புலம்பெயர் நாட்டில் வந்து எங்களோட சந்தி என்னோட என்னோட சேர்ந்த இடத்துல நிலப்படம் எல்லாம் இருக்குது. அவருக்கு எங்கட வரலாறு தெரியும். கடைசியில ஒரு சொல்லுவாங்களே, வெண்ணெய் திரண்டு வர பானையை உடைச்ச கதையாக திருமாவளவன் வந்து தண்டை அரசியலையும் உடைச்சு திமுகட பரம்பரை அரசியலையும் உடைச்சது மாதிரி, அதாவது ஈழத்தமிழர்கள் மத்தியில திமுகட அரசியலையும் உடைச்சு எறிஞ்ச மாதிரி இந்த தேர்தல் நேரத்துல நாங்கள் இப்படி திமுகவோட இப்படி பேச வேண்டிய எல்லாமே கொண்டு வந்து விட்டது காரணம் திருமாவளவன். உண்மையில திருமாவளவனால வந்து எங்களுக்கு எந்த நன்மையுமே அன்றும் இல்லை என்றும் இல்லை எப்பவுமே இல்லை. திருமாவளவன் வந்து எங்களுக்கு தொடர்ச்சியான துரோகங்களை தான் இவர் செய்து கொண்டிருக்கிறார். இது ஊடாக தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு நான் அண்ணர் அவர்களுக்கு சொல்லக்கூடிய பதில் வந்து, நாங்கள் கூட்டாட்சியை உங்கள்கிட்ட கேட்டு வரையில்லை, நாங்கள் சிறுபான்மையினவும் இல்லை. அதாவது ஜெயலலிதா அம்மையார் கொண்டு வந்த தீர்மானம் முழுமையாக உங்களுக்கு தெரியும், சட்டமன்றத்தில் இன்றைக்கும் இருக்குது. அதை நீங்கள் நடைமுறைப்படுத்துகிற வேலையை மட்டும்தான் நீங்கள் செய்ய வேண்டும். அதற்கு கீழே குறைச்சி நீங்கள் பார்க்கிற வேலைகளை வைக்க வேண்டாம். மற்ற நீங்களும் பார்க்கலாம், வந்து தாயத்திலிருந்து வந்த கட்சி தானே கேட்குதாண்டு. அவர்கள் வெறும் அரசியல் கட்சிகள். ஆறாம் திருத்த சட்டத்துக்குள்ள அந்த பயங்கரவாத தடை சட்டத்துக்குள்ளையும் அவர்கள் பதவி ஏற்கும் போதும் அந்த ஆறாம் திருத்த சட்டத்துக்குள்ள பிரிஞ்சு போற இலங்கை பிரிக்க மாட்டோம் என்றும் ஒட்டு ஒரே நாடு ஒரே தேசம் என்று சொல்லி சத்திய பிரமாணம் எடுத்து தான் அவர்கள் எம்பியானவர்கள். அப்படி அந்த சத்திய பிரமாணத்தை எடுத்த எம்பிகள் வந்து அந்த சத்திய பிரமாணத்தை விட்டு வெளியில போக முடியாது. அப்படியானவர்கள் என்ற கதையை நீங்கள் நம்பி நாங்கள் போராடினாங்கள். எங்கள் தமிழத்துக்காக போராடி லட்சக்கணக்கான எங்களோட மக்கள் கொல்லப்பட்டு முப்பதாயிரத்துக்கு ஏற்பட்ட மாவீரர்களும் வீரச்சாவடைந்த மண்ணில் நின்று கொண்டு எங்களை உரிமைக்காக போராடுறோம். திமுகவுக்கும் திமுக தலைமைக்கும் எல்லோருக்கும் சொல்லக்கூடிய விடயம், எங்களுக்கு தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கைக்காக நீங்கள் குரல் கொடுக்க வேண்டும். அங்க நடந்தது இனப்படுகொலை, அதுக்கு ஒரு சர்வதேச விசாரணை வேணும். அந்த ஒற்றையாட்சி அரசுக்குள்ளே எங்களோட மக்கள் இருக்க முடியாத தமிழ் மக்கள் வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயகத்தை நீங்கள் எங்களுக்கு பெற்றுத்தரதுக்குரிய வேலையை நீங்கள் செய்ய வேண்டும். இல்லை கஷ்டம் என்றால் தயவு செய்து நீங்கள் நாலரை வருஷமாக நீங்கள் மௌனமாக இருந்தது போல இப்பவும் இருந்துட்டு நீங்கள் போகலாம். இனி ஒரு காலத்தில் யாராவது அந்த தமிழ்நாட்டை ஆள வாரவர்கள் அதை பார்த்து கொள்வார்கள் என்று தான் சொல்கிறோம். இதுலேயும் வந்து மணியரசன் ஐயா, நெடுமாற ஐயா, வைகோண்ண போன்றவர்கள், வேல்முருகண்ண போன்றவர்கள் தெளிவாக நிற்கிறீர்கள். ஏனையவர்களும் நீங்கள் இதை வலுச்சேர்த்து நான் எங்கட கோரிக்கை முழுக்க தமிழீழம் என்ற அந்த ஒற்ற கோரிக்கையோட நாங்கள் நிற்கிறோம். இந்த கூட்டாட்சி சமர்த்தி என்ற என்ற எதுக்குமே நாங்கள் போக விரும்பவில்லை என்றும் மீண்டும் ஒரு தடவை திமுக தலைமைக்கு நாங்கள் சொல்கிறோம். எங்களுக்கு திரும்பவும் எங்களுக்கு முதுகுல குத்திட்டீங்கள் என்ற வேதனை எங்களுக்கு இருக்கின்றது. நீங்கள் ஒரு ஒரு தபால் ஒரு ஒரு முதலமைச்சராக, ஒரு இனத்துக்கின்ற ஒரு இனத்தின் ஒரு மூத்த குடிமகனாக, ஒரு முதல் குடிமகனாக நீங்கள் எங்களுக்கு எங்களை தாங்கி பிடிப்பீங்கள் என்ற போது நாலரை வருஷம் மௌனம் காத்துட்டீங்கள். கடைசியில நீங்கள் திருமாவளவனை நம்பி நீங்களும் பான் கிணத்துல விழுந்துட்டீங்க, அந்த மண்பானையை உடைச்சிட்டீங்க. எனவே வேதனையோட இந்த பதிவை சொல்றோம். தயவு செய்து தமிழீழம் என்ற ஒற்றை கோரிக்கையோட நீங்கள் செயல்படுங்கோ. இல்லையண்டா நீங்கள் மௌனம் நாலரை வருஷம் மௌனமாக இருந்த மாதிரி இருந்துட்டே போயிருக்கலாம். உண்மையில எங்களுக்குரிய வேதனை என்ன இருக்க வேண்டும் கேட்டால், தமிழ்நாட்டிலே ஒரு ஊடகம் கூட வந்து எங்களை பற்றி பேச முடியாது, பேசுதில்லை. கேட்டால் தமிழக அரசு தடை செய்து வச்சிருக்கு. எங்கேயாவது நாலரை வருஷத்துலையும் ஈழம் சார்ந்து எங்களோட கோரிக்கை சார்ந்து எங்களோட மாநாடு சார்ந்து தமிழ்நாட்டில் ஏதாவது ஊடகத்தில் வந்திருக்கோண்டால் ஒன்றிலே முறையில தமிழ்நாடு அரசு மறைச்சிருக்குது, போட முடியாதுன்னு நாங்கள் ஊடகங்கள் சொல்லுது. எதையும் கொண்டு வராமல் எல்லாமே இருட்டடிப்பு நடக்குது. தமிழ்நாடு முதல்வர் அவர்களே, இதை கவனத்துக்கு எடுங்க. எங்கட கோரிக்கை தமிழீழம். தமிழீழத்தை விட்டு நீங்கள் எல்லாம் தாண்டதுன்னா நீங்கள் மௌனமாக இருப்பது நல்லவென்று கேட்டுக்கொண்டும், மற்றும் மீண்டும் தமிழ்நாடு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களுக்கு நாங்கள் நன்றியை தெரிவிக்கின்றோம். நீங்கள் உடனடியாக முடிவெடுத்து நீங்கள் எங்களோட தலைவரை பற்றியும் எங்களோட மண்ணை பற்றியும் தேசிய தலைவர் பற்றியும் பேசினவர்களை கட்சியிலிருந்து நீக்கினதுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எல்லோரும் சேர்ந்து தமிழீழம் என்ற ஒற்றை ஒற்றை கோரிக்கைக்குத்தான் நீங்கள் எல்லோரும் குரல் கொடுக்க வேண்டும். விஜய் அவர்கள்ட்ட நாங்கள் கேட்டுக்கொள்ளக்கூடிய, நாங்கள் தமிழத்துக்காக போடுறோம், நாங்கள் தமிழத்தை தாண்டி வேறு எதுவும் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்கல. அந்த அந்த ஒரே கோரிக்கைக்கு உங்களோட கட்சியும் செயல்பட வேண்டும். உங்களோட தேர்தல் விஞ்ஞாபனத்திலையும் இதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். வடக்கு கிழக்கு இணைஞ்ச தமிழர் தாயகம் தமிழீழம் என்றதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அங்கு நடந்தது இனப்படுகொலை, சர்வதேச விசாரணை வேணும் என்றதை நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். அத்தோடு நீங்கள் வந்து பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டும். தமிழத்துக்கான பொது வாக்கெடுப்பு, புலம்பெயர் தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்கும் எங்களோட உறவு, அதாவது ஈழ அகதிகள் மற்றும் எங்களோட தமிழீழ மக்கள் சேர்ந்து பொது வாக்கெடுப்பு நடத்த வேண்டிய கோரிக்கையை நீங்கள் அங்கே வைக்க வேண்டும் என்று வெற்றி கழகத்திட்டே கேட்டுக்கொண்டு உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெற்றுக் கொள்கிறேன். தமிழரின் தாகம் தமிழீழத் தாயகம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
எங்கும் வெல்லும் தர்மம் போலவே இங்கு நடந்திடும் போரினிலே, எங்கும் வெல்லும் தர்மம் போலவே இங்கு நடந்திடும் போரினிலே தங்கள்.